வணக்கம், Bismillah Cars Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ காஞ்சிபுரம் வரைக்கும் போயிருந்தேங்க. நான் காலையில இருந்து ஆள் இல்ல ஆபீஸ்ல. இன்னைக்கு ஆள் இல்ல. இன்னைக்கு ஆள் இருந்தா இன்னைக்கும் வண்டி வித்துட்டு இருப்பேன். இன்னைக்கு வியாழக்கிழமை நான் ஆள் இல்லைங்க. 19ஆம் தேதி இன்னைக்கு இப்ப வியாழக்கிழமை ஆள் இல்ல. காஞ்சிபுரம் வரைக்கும் போயிருந்தேன். எங்க ஊர்ல இருந்து காஞ்சிபுரம் 100 கிலோமீட்டருக்கு மேல 105 கிலோமீட்டர் வரும். போனது 105, வந்தது 65 கிலோமீட்டர், மொத்தம் 170 கிலோமீட்டர். 170 கிலோமீட்டர் லைவ் வீடியோ காமிக்கிறேன். Mahindra Bolero தான் வந்தேன். இந்த வண்டியை எத்தனை போவாங்க ஒரு நாள் கண்டிப்பா ஒரு வேலையா இருந்தா போவேன். இன்னைக்கு எனக்கு வேலை காலையிலே கிளம்புனேன். இப்ப ஈவினிங் 5:30 மணி ஆகுதுங்க. 5:30 மணிக்கு தான் போறேன். போயிட்டு வீடியோ அப்லோட் பண்றேன். கொடுக்குற பொருள் நம்ம சுத்தமா கொடுப்போம். Mahindra Bolero DI engine வேற லெவல்ல இருந்துச்சுங்க. எவ்வளவு வண்டிங்க. முந்தின ஒரு சாண்ட்ரோ போட்டு நேத்தே கொடுத்துட்டேன். நான் வீடியோ போட்டு ரெண்டு வண்டியும் முடிஞ்சிச்சுங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். இப்போ Mahindra Bolero இருக்கு நம்மள்ட்ட. இன்னொன்னு Swift Dzire ஒன்னு சூப்பரா இருக்குங்க. Swift Dzire Manza ஒன்று வந்துச்சு. அப்புறம் i10 ஒன்று வந்திருக்கு. எல்லாம் வீடியோ போடுற அப்பா Tavera இருக்கு, Eeco இருக்கு, என்ஜாய் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. Innova வேற லெவல்ல ஒரு Innova வந்திருக்குங்க. லேட்டஸ்ட் டைப் Innova, showroom கண்டிஷன்ல ஒரு Innova வந்திருக்கு. வீடியோ அப்டேட் பண்றேன், அதுவும் பாருங்க. இப்ப இந்த Bolero காமிக்கிறேன். காஞ்சிபுரம் போய் அந்த 170 கிலோமீட்டர் லைவ் வீடியோ. பட்ஜெட் பாருங்க, 4 5 லட்சமா 4 லட்சமா இல்ல, பெரிய வண்டி 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேல வண்டிக்கு செலவு பண்ணிக்காங்க. 1,50,000 ரூபாய்க்கு மேல வண்டிக்கு செலவு பண்ணிக்காங்க. 4 டயர் புதுசு, கியாக்கு வர மாதிரி டச் ஸ்கிரீன் பெருசா டச் ஸ்கிரீன் போட்டு, கோயம்புத்தூர் கோயா ஷீட் போட்டு, ஃப்ரண்ட் லேட்டஸ்ட் பண்ணி வண்டியே வேற லெவல்ல இருக்குங்க. 2029 வரைக்கும் எஃப்சி இருக்கு. வண்டி தெளிவா இருக்குங்க. வண்டி தெளிவா இருக்கு. நம்ம கூட ரேட்டு பாருங்க, 3.5 லட்சம் கூட இல்லைங்க. 3 லட்ச ரூபாய் பண்றேன். 3 லட்சத்தை உடைச்சு 5,000 குறைச்சு கூட வாங்கி தரேன். வண்டி அவ்வளவு டாப்பா இருக்கு. பக்கா கண்டிஷன் வண்டி, ஈரோடு நம்பரு, ஷோரூம் கண்டிஷனுக்கு வண்டி மிஸ் பண்ணாதீங்க. என்ன மதிச்சு நிறைய பேர் வண்டி எடுத்து போறீங்க. எடுத்து போற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் எல்லாம் தர மாட்டேங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணிருக்கோங்க. இன்ஸ்டாகிராம்ல சேர்ந்துருங்க. இன்ஸ்டாகிராமே ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா யூடியூப்ல போடாத வீடியோ இன்ஸ்டாகிராம்ல நிறைய வரும் வீடியோ. இன்ஸ்டாகிராம்ல, பேஸ்புக்ல, அப்புறமா வாட்ஸ்அப், யூடியூப், வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஓபன் பண்ண போறேன். எல்லாமே ஓபன் பண்றேன் பாருங்க. இப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த இன்ஜினை லைவா காமிக்கிறேன். 170 கிலோமீட்டர் லைவ் வீடியோ. தந்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். இன்ஜினை பார்க்கலாம். டிஏ இன்ஜினுங்க, டிஏ இன்ஜினு. 3 லட்சத்தை உடைக்கிறேன், 5,000 உடைச்சு வாங்கி தரேன். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, 2007 மாடலு, வண்டி தெளிவா இருக்கும். 3 ஓனர் இருக்கு. வண்டி பாடியில இருந்து எல்லாமே பக்கா இருக்கும். இப்ப லைவா இன்ஜினை காமிக்கிறேங்க. 1.5 லட்ச ரூபாய் வண்டிக்கே செலவு பண்ணிக்காங்க. 1.5 லட்ச ரூபாய்க்கு வண்டிக்கு செலவு பண்ணி வண்டி டாப்பா இருக்கு. இன்ஜினை காட்டுறேன், இன்ஜினை பாத்துங்க. 170 கிலோமீட்டர் லைவ் வீடியோங்க. இது ஆயிலும் பாருங்க, ஆயிலும் பக்காவா இருக்கு. ரேடியேட்டர் பாருங்க, எல்லாமே காமிக்கிறேன். நான் ரேடியேட்டர் மட்டும் காமிக்க முடியாது. 170 கிலோமீட்டர் ஹீட்ல இருக்கு. ஹீட்ல இருக்கட்டும், அது காமிக்க முடியாது. இன்ஜின் ஸ்டிக்கர் பாத்துங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லயே ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லயே தெறிக்க விடுறோம். நம்ம குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். லைவ் வீடியோ. ஆயில் அடிச்சிச்சுன்னா இந்த வண்டி வேணாம். வண்டியில ஆயில் அடிச்சுன்னா வேணாம் வேணாங்க. லைவா காமிக்கிறேன். லைவா தான் புடிச்சிருக்கேன். 170 கிலோமீட்டர் லைவ் வீடியோ அதுவும் காமிச்சிடறேன் பாத்துங்க.
இத பாருங்க, ஸ்டிக்ல கை வைக்கிறேன். இது வந்து சைலன்சருக்கு போறது பம்புக்கு. இதுல மட்டும் கை வச்சிடாதீங்க, அட ரத்தம் பிச்சுன்னு வந்துடும் தோல் பின்னின்னு. இதுல வைக்கணும் கரெக்டா. டிஐ இன்ஜின் ரேஸ் பண்ணுப்பா. குடுக்குற பொருளை சுத்தமா விடுங்கப்பா. 1000 ரூபாய் வந்து வாங்க. நீங்க என்ன சொல்றது, நானே உங்களுக்கு எடுத்து கொடுக்க மாட்டேங்க. பக்கா கண்டிஷன் இருக்கே. இது ஒண்ணு ஒண்ணு வைக்கிறவருங்க. ரேஸ் பண்ணுவா. ஏசி பக்கா கூலிங்க. ஏசில இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. DI engine Mahindra Bolero 3 லட்ச ரூபாய்க்குள்ள இந்த வண்டி கிடைக்காது. இந்த மாதிரி வண்டி எவ்வளவு 4 லட்ச ரூபாய் சொல்லுவாங்க. நான் 3 லட்சத்தை உடைச்சு வாங்கி தரேன். நம்பி வாங்க. நாளைக்கு வண்டி நிக்குமான்னு தெரியல. ஏன்னா அவ்வளவு டாப்பா இருக்கும். ஒரு குழிப்பள்ளம் கூட தெரியலங்க. சுத்தமா எதுவுமே தெரியல. நேர்ல வந்து பாருங்க. வண்டி பாருங்க, பக்கா கண்டிஷனு. ஒரு ஷோரூம் கண்டிஷன் தான் நம்ம கொடுப்போம். இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே காமிப்பேன். வண்டி பாருங்க, தெளிவா இருக்கு. டயர் பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கு. 3 லட்சத்துக்குள்ள இந்த வண்டி கொடுக்க மாட்டாங்க. நீங்க எங்கெல்லாம் தேடி பாருங்க. இந்த குவாலிட்டியில ஒரு தெளிவான வண்டி. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி நல்லா இருக்கு. 1,13,000 கிலோமீட்டர் வரைக்கும். டச் ஸ்கிரீன் பாருங்க. சொன்னீங்களே, வண்டி வேற லெவலு. செட் வச்சுக்காங்கன்னா டைம் இல்ல, மழை வேற பெய்யுது. நான் மழையில தான் புடிச்சுனுக்கேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸ் வந்திருக்கு. பாக்ஸ் வச்சிருக்காங்க, அதுலயும் கை வச்சுக்கலாம். Mahindra Bolero 3 லட்சத்தை உடைக்கிறேங்க. நேர்ல வாங்க. வண்டி தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. தெளிவா இருக்கு. கோயம்புத்தூர் கோயா ஸ்ட்ரீட்டுங்குது. ஒரு தெளிவான வண்டி, நேர்ல வந்து பாருங்க, விடவே மாட்டீங்க. Power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி வேற லெவல்ல இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. 3 லட்சத்தை உடைக்கிறேன். என் மக்கள் வந்து எடுத்து பாருங்க. கமெண்ட் பண்றேன், எப்படி கொடுக்குறேன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் நம்ம தர மாட்டோம். பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. சென்னை ஹைவேல தான் நிக்கிறேன். எல்லாமே பக்கா கண்டிஷன். டயர் 4 டயரும் புது டயரு. வண்டி தெளிவா இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி, நேர்ல வந்து பாருங்க. இப்ப பாருங்க, லைவா ரன்னிங் வீடியோ காட்டுறேன். தரமா கொடுக்குறோங்க. அதனால இதுக்கப்புறம் ரன்னிங் வீடியோ வருங்க. இப்ப பாருங்க, எவ்வளவு கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பக்காவா காட்டுறேன் பாருங்க. 100 டச் ஆகுது, அதுக்கு மேல கூட போவோம். மாதிரிப்பா தெரியுங்களா? 100 கிலோமீட்டர்ல 100 ஸ்பீட்ல போயினுக்கு 110 போகுது. இப்போ கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். NHல தான் போயினுக்கேன். Mahindra Bolero வேற லெவல்ல இருக்கு. இங்க வந்து ரன்னிங் வீடியோ உங்களுக்கு வருங்க. ரன்னிங் வீடியோ சேர்த்து தாங்க கொடுப்பேன். தரமா கொடுக்குறோம், கொடுத்துனே இருக்கோம். இன்ஸ்டாகிராம்லயும் ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கப்புறமா டெய்லி அப்டேட் வரும், டெய்லியும் கொடுப்போம். வண்டி வேற லெவல்ல இருக்கு. வண்டியில போக கீக எதுவுமே தரலங்க, சுத்தமா போகுது. ஏசியும் பக்கா கூலிங்கு. இத வந்துட்டு பாருங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. நேர்ல வந்து பாருங்க. இப்ப ஃபுல் வீடியோ பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்ஸ்டாகிராம்ல இப்ப வந்துச்சு. அதே மாதிரி இப்ப வீடியோ பாக்குறீங்கன்னா கீழே லிங்க் இருக்கும். அதுலயே நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க வந்து லொகேஷன் காமிச்சிடும். Bismillah Cars எங்க இருக்குன்னு லொகேஷன் கூட கீழே லிங்க் வச்சிருக்கேன். இன்ஸ்டாகிராம்ல, Facebookல, அப்புறமா யூடியூப்ல, அப்புறமா வாட்ஸ்அப்ல எல்லாத்துலயும் கலக்கலாங்க. நேர்ல வந்து பாருங்க. வண்டி தெளிவா இருக்கும். Bismillah Cars நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். என்ன கமெண்ட் பண்ணி என்ன மதிச்சு பண்றோம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மதிச்சு எவ்வளவு வண்டி எடுத்துன்னு போறீங்க, எடுத்துன்னு போற எல்லாருக்கும் நன்றிங்க. Bismillah Cars நன்றி. நல்லபடியா கொடுப்போம். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.